நம்ம பீட்டர் அல்ஃபோன்ஸ் தான் அசம்பிளியில் ஒரு தடவை ஜெயலலிதா முகத்துக்கு முகம் பார்த்து சொன்னார், முன்னாள் முதலமைச்சர் என்பதுதான் நிரந்தரம், மற்றதெல்லாம் பொய்யினார். அந்த மாதிரி வந்து இது வந்து மோடிக்கு தெரியல, தான் சாஸ்வதம் நிரந்தரம்னு அவர் நினைக்கிறார். அதனால தான் இத்தகைய சட்டங்கள் வரும். இத்தகைய சட்டங்கள் ஜனநாயகத்துக்கு ஆபத்தானவை. நீங்கள் இதை பொது புத்தியில வந்து ஊழல் செஞ்சால் உள்ள அப்படி பார்க்காதீங்க. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்குன்னா அடுத்த முறை மக்களாட்சியில் அவங்க தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட பிறகு முறையாக வழக்கு போட்டு கைது செஞ்சு நீங்கள் நடத்தலாம் விசாரணையை, தேவைப்பட்டால் கைது செய்தோ செய்யாமலோ.
ம்.
பதவியில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை அதுவும் இத்தகைய ஓரவஞ்சனை கொண்ட அரசு வந்து கைது செய்யக்கூடிய சட்டங்களை கொண்டு வருவது என்பது ஜனநாயகத்துக்கு ஆபத்து. இதை கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்கணும். மேம்போக்காக பார்த்தா இது சரியா படும். அதனால தான் பொதுமக்களில் ஒரு பிரிவினர் இதை ஆதரிக்கிறார்கள் என்பது இது மேம்போக்கான பார்வை.
ம், ம்.
எந்த விஷயத்திலையும் மேம்போக்கான பார்வை என்பது ஆபத்தானது. Because ஆங்கிலத்தில் சொல்லுவோம், half truth is always dangerous. அரைகுறை உண்மை என்பது ஆபத்தானது. அது ஒன்றுமே தெரியாமல் நீ இருந்துடலாம்.
ம்.
இந்த விவகாரத்தில் மோடி அரசின் செயல்பாடுகள் மிகுந்த ஆபத்தானவை. இது ஜனநாயகத்துக்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் வேட்டு வைக்கக்கூடிய செயல் தான் நான் பார்க்கிறேன்.
இது சில திருத்தங்கள் கொண்டு வந்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
என்ன திருத்தங்கள்?
இந்த முப்பது நாளுன்றதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
இல்லைங்க, அது எவ்வளோ நாள் பண்ணாலும் நீங்கள் வந்து தண்டிக்கப்படாத வரையில் ஒருவர் தானாக பதவி இழந்து விடுவார் என்பது வந்து மிகவும் ஆபத்தான ஒரு போக்கு.
ம்.
ஒருத்தனை அதாவது வந்து சட்டத்தின் மாட்சிமை என்பது என்ன? நிரூபிக்கப்படும் வரையில் எந்த ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரும் நிரபராதி தான்.
நூறு குற்றவாளி கூட தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தாண்டி.
நூறு குற்றவாளி வெளியில இருக்கலாம், ஒரு நிரபராதி உள்ள இருக்கக்கூடாது. இது அந்த அடிப்படை தத்துவத்திற்கே வேட்டு வைக்கிறது. கைது செய்யப்பட்ட முப்பது நாளில் நீ பதவி விலக வேண்டும் என்றால் நீ தண்டிக்கப்பட்டவனாகிறாய். ஆகவே இது ஏற்புடையதல்ல. மோடி அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய பல பாவங்களில் இதுவும் ஒன்றாக என்று மாறிக்கொண்டிருக்கிறது.